வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜூன் மாதம் ஐந்தாம் திகதி. டைமுகள் டேட்டுகள் சில நேரத்தில் மாறுபடுறது, மன்னிக்கவும். இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் முக்கியமான ரெண்டு விடயங்கள் கதைக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது விடயம் என்னென்றால், எங்களுடைய நூற்றி எழுபது தொழிலாளர்கள் சம்பந்தமான விடயம். அதில் எனக்கு மாறி மாறி கோல் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். அது தொடர்பாக தெளிவான விளக்கம் ஒன்றை தர வேண்டிய தேவையும் இருக்கிறது. அந்த நூற்றி எழுபது தொழி வேலைக்கமர்த்தப்பட்ட தொழிலாளர்கள், அதாவது வந்து அட்டெண்டன்ஸ் தொடர்பாக, அட்டெண்டன்ஸ் அல்ல அதுக்கு கீழே சாதாரண தொழிலாளர்கள் தொடர்பாக இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே கேள்விகள் கேட்கப்பட்டது என்னால். அதுக்கு பிறகு சுகாதார அமைச்சர் சொன்ன பதிலையும் நான் அதில் தமிழாக்கம் செய்து போட்டிருக்கேன். அதனுடைய சமரி எப்படி என்றால், அவர்களுக்கு அடுத்த தடவை வேலைகள் வழங்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அந்த வேலைகள் வழங்கும் போது முன்னை முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் அது தொடர்பாக தங்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று தந்திருப்பதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். அந்த கடிதம் நான் நினைக்கிறேன் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டிருக்கும். அந்த கடிதம், அந்த கடிதத்தில் பிரதி ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. அதே நேரம் இப்போ அவர்கள் எந்த அரசாங்க வேலை வாய்ப்புகளையும் கொடுக்க போவது போன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இல்லை. அப்படி கொடுக்க போகின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் அது தொடர்பாக கதைச்சு அது அது அதுக்குரிய வர்த்தமானி வெளியிடப்படும். வர்த்தமானி வெளியிடப்படும் போது அது தொடர்பாக உங்களுக்குரிய முன்னுரிமை தொடர்பாக நீங்கள் என்னோட கதைக்கலாம். ஆகவே இப்போது அந்த லிஸ்ட்டில் பேரை போடுங்கோ லிஸ்ட்டில் பேரை போடுங்கோ என்று கேட்பது பிரயோசனம் இல்லை. ஏனென்றால் அந்த லிஸ்ட்டை யாருமே கணக்கெடுக்க போவதில்லை. அது அவர்கள் வேகன்சி கோல் ஐயா கத்தாகணும் அது சரி. அந்த லிஸ்டிலே அவர்கள் முன்னுரிமைப்படுத்தப்படுகின்ற போது நாங்கள் நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய பெயர்கள் உள்ளடக்கப்படவில்லை என்றால் நான் உங்களை சுகாதார அமைச்சுக்கு நேரடியாக கூட்டிச் சென்று அது யார், நான் எனக்கு இந்த அரசியல் இல்லை, எனக்கு இதால் எந்த லாபமும் இல்லை, எந்தெந்த யார் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களோ அவர்கள் வந்து தயவு செய்து என்னோட தொடர்பு கொள்ளுமோ அந்த லிஸ்ட்டை, அதாவது வந்து வேலை கொடுக்கப்படுகின்ற நேரங்களில் இதில் எனக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு வேலை கொடுக்குறது, வேற ஒரு ஆட்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு வேலை கொடுக்குறது அப்படின்னு நடக்க போகிறது இல்லை. அது என்னென்றால் யார் யார் அந்த லிஸ்ட்டில் உள்ளடக்கப்படுவீர்கள் என்றால், எப்போதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் தொண்டர் ஊழியர்களாக நீங்கள் வேலை செய்திருந்தால் அதற்குரிய ஆதாரங்கள் ஏதாவது இருந்தால் நீங்கள் எனக்கு சொல்லலாம். அதை நான் கட்டாயம் அதற்குரிய நடவடிக்கை எடுத்து நான் உங்களுக்கு அதை சென்ட் பண்ணுகிறேன். சென்ட் பண்ணும்போது நீங்கள் அந்த தொட உங்களுடைய பெயர்கள் உள்ளடக்கப்படாவிட்டால் நேரடியாக சுகாதார அமைச்சிலையும் கதைக்கலாம், என்னிடையும் கதைக்கலாம். மற்றபடி எனக்கு தெரிந்த என்று யாரையும் கொண்டு போய் வேலைக்கு சேர்க்க போறதும் இல்லை, அப்படியான தேவையும் இல்லை, அப்படி அரசியல் செய்வனும் இல்லை. நான் முதலாவது விடயம். ரெண்டாவது விடயம் வந்து தெல்லிப்பளை வைத்தியசாலையிலே ஹலோ ஹலோ பொறுக்கியாண்டா அது அஹ், ரெண்டாவது விடயம், தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை தொடர்பான முறைப்பாடு ஒன்று வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்குரிய அஹ், லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் அதற்குரிய வழக்குகள் ரெண்டு பதிய பதியப்பட்டிருக்கிறது. அதற்குரிய விசாரணைகள் ஆரம்பித்திருக்கும் அஹ், ஆரம்பிக்கப்படும். அஹ், நினைக்கிறேன் நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அஹ், அதன் போது சம்பந்தப்பட்ட அஹ், விடயங்கள் பப்ளிக்கு வெளியால் வரும். அதை சுகாதார அமைச்சர், அஹ், சு- பிரதி அமைச்சர் சொல்லியிருக்கிறார், அதுக்குரிய முழு உதவியை நாங்கள் வழங்குவோம் என்று. அதே நேரம் இந்த வைத்தியசாலைகளில் என்ன நடக்குன்னா, முக்கியமாக தெல்லிப்பளை, சாவகச்சேரி போன்ற வைத்தியசாலைகளில் நோயாளர் நரம்புலி சங்கம் ஒன்று ஒன்று இருக்குது. அந்த நரம்புலி சங்கங்களில் வந்து அஹ், அஹ், பணம் வந்து கொடுக்கல் வாங்கல் செய்யப்படுகிறது. ஆனால் ஒருபோதுமே அவை வெளியால் வருவதில்லை. எவ்வளவு ஓயா அஹ், ஒருபோதுமே அவை வெளியால் வருவதில்லை. அது தொடர்பாக நாங்கள் அஹ், உங்களுக்கு அறிய தருகிறோம். தெல்லிப்பளை அஹ், அஹ், அந்த வைத்தியசாலை தொடர்பாக நாங்கள் அஹ், ஊழல் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே முறைப்பாடு செய்திருக்கிறோம். அந்த விசாரணைகளின் பின்னர் தனிப்பட்ட வங்கி பண பணங்களை ப- யார் யார் வைத்திருந்தார்கள், இங்கு இவ்வளவு பணம் அங்கே அனுப்பப்பட்டது, யார் யாருக்கு கண்ட்ராக்டுகள் கொடுக்கப்பட்டது, அது எவ்வாறு அந்த கண்ட்ராக்டுகள் கொடுக்கப்பட்டது என்பது தொடர்பாக எல்லாம் நாங்கள் ஆராய்வோம். அதில் கன பேர் அதில் அகப்படுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் உண்டு. அந்த நேரங்களில் அவற்றை நாங்கள் பார்த்துக் கொள்வோம். இது ரெண்டாவதாகவே இவ்வளவு காலம் நீங்கள் ஒன்றுமே செய்யலை, ஒன்றுமே செய்யலை, ஒன்றுமே செய்யலை என்று சொன்னவர்களுக்கான பதில் இது. ஆம், கெட்டது நடக்கிறதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் போதும். அஹ், ஆனால் அஹ், அதாவது வந்து ஒரு ஒன்றுமே செய்யாத அப்பாவி ஒருத்தனை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் போகும். ஆனால் அதுக்குரிய விடயங்கள் வழியால் வரும்போது சம்பந்தப்பட்ட தரப்புகள் எல்லாருமே உணர்ந்து கொள்வார்கள். உண்மைதான் அஹ், என்ன நடந்தது என்பது தொடர்பான உண்மைகள் தொடர்பாக அவர்கள் விழுந்து கொள் அஹ், நடந்து கொள்வார்கள். இன்றைய தினம் அஹ், அது தொடர்பாக சுகாதார அமைச்சரிடம் பேசியிருக்கிறார். அவரும் சொல்லியிருக்கார், அவ்வளோ பெரிய பணம், முப்பது மில்லியன் முந்நூறு லட்சம் மூன்று கோடி என்பது பெரிய பணம். அது தொடர்பாக அஹ், தங்களுக்கும் அஹ், தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தாங்களும் அது தொடர்பாக விசாரணைகளை ஆரம்பிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நல்ல விடயங்கள் தான் நடந்திருக்கிறது. அஹ், அது தவிர இன்றைய தினம் இப்போது என்ன அடுத்த ஸ்பீச் ஒன்று இருக்கிறது. அதன் போதும் அஹ், சில விடயங்களை நீங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். டாக்டர் அர்ச்சனா.